பாபாவின் ஆலயத்தில் பாபாவை தரிசிப்பதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னவென்று நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. பாபாவை தரிசிப்பதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னவென்று அறிந்தோம் என்று சொன்னால், உறுதியாக சொல்கின்றேன், குருமார்களின் தரிசனம் பெறக்கூடிய வாய்ப்பு எவனுக்கு கிடைக்கின்றதோ அவனின் கிரக தோஷங்களின் ஆதிக்கங்கள் குருமார்களால் கட்டுப்படுத்தப்படும். எப்படி என்று கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோசை பெயர், இந்த மாதிரி தோஷங்களால் பாதிக்கப்படக்கூடியவங்க, பகவான் சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு, இந்த மாதிரி அதிக உக்ரமான பாதிப்பால் அவன் வாழ்க்கையில் எழவே முடியாமல் கிடக்கக்கூடியவனுக்கு குருமாருடைய தரிசனம் அந்த ஆதிக்கத்தை குறைச்சு ஐஸ்வர்ய கடாட்சியமான இறை அருளை பெறக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். அந்த மாதிரி பெறக்கூடிய நிறைய நிலைகளில் நம்மளை காப்பாற்றக்கூடியது குருமாருடைய தரிசனம். குருவை எவன் தரிசிக்கின்றானோ அவனின் வாழ்வு இன்னல்கள் இல்லா பிரம்மாண்ட நிலை அடையும். எடுத்த உடனே கொஞ்சம் சில சில சோதனைகள் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய பாதிப்படைய வேண்டிய நிகழ்வுல இருந்து அவனை மீட்பதற்காக சின்ன சோதனைகளோடு இறைவன் காப்பாற்றிடுவார், கைவிட மாட்டார். எப்பயுமே நம்மளை கைதூக்கி விட்டு உயர்ந்த நிலை பெறுவதற்கு உண்டான வழிகாட்டியாக குருமார்கள் எப்போதும் நமக்கு கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட குருமாராய் வந்த நமது கலியுக அவதார புருஷர் சத்குரு சாயப்பாவுடைய அருள் இருந்தாலே நம்ம கண்டிப்பாக 100%. நான்லாம் வந்து பாபா வந்து நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கேன் ஒரு காலகட்டத்தில், அவருடைய அருமை தெரியாமல். அவருடைய அருமையை அருந்தி பருகிய பிறகுதான் தெரியும் பாபாவின் பிரம்மாண்டம் இவ்வளவு அற்புதமான சமுத்திரத்தை போல் ஆழம் காண முடியாத மகத்துவம் கொண்டது என்பதை அறிய முடிஞ்சுச்சு. அதே போல் பாபா கிட்ட நம்ம யார் என்பதை மறந்து அனைத்தும் பாபா என்று நாம் தஞ்சமடைந்து விட்டோம் என்று சொன்னால் நம்மை நோக்கி வரக்கூடிய எவ்வளவு பெரிய இன்னலாக இருந்தாலும் பாபா நீக்கி கொடுத்துருவார். அதே போல் இந்த கிரகதோஷத்திலிருந்து முழுமையாக நம்ம விடுபட்டுறலாம். அதே போல் ஆதிக்கங்கள், ஒரு மிகப்பெரிய குருவுடைய பார்வை எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். அதே போல் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னு நினச்சோம்னா நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடையே இல்லாமல் பிரம்மாண்டமாக போகிறதுக்கு குருமார்கள் வழிகாட்டுதலாக இருப்பாங்க. நம்ம என்ன எழுந்த உடனே மனசில் நான் பாபான்றது எங்களுக்கு நம்ம வழிபாட்டு மூலமாக நம்ம குருவாக ஏற்றிருக்கோம். அதே போல் நீங்கள் தார்மீகமாக எந்த குருவை நீங்கள் மனசில் ஏற்றிருக்கீங்களோ அந்த குருவை நினச்சி நீங்கள் எந்த காரியத்தையும் செயல்படுங்க. எப்பயுமே குரு பக்தனை கைவிட மாட்டார், சோதிக்க மாட்டார். நம்ம நினைப்போம் குரு சோதிக்கிறாரு, இவற்றை வந்து தான் எனக்கு இப்படி, அதெல்லாம் நம்மளுடைய அறியாமைங்க. அறியாமையை மாற்றுங்க. எல்லாரும் ஃபஸ்ட்டு கடவுளை உண்மையாக நம்பி பழகுங்க. ஒருத்தர்கிட்ட நம்பி நம்ம போகிறோம்னு சொன்னால் முழுமையாக நம்மளை ஒப்படைச்சு சரணாகதி அடைந்து பிரம்மாண்டம் அடைய தயாராகிக்கோங்க. நிறைய குருடனையும் பார்வை பெற வைத்த மகத்துவம் குருமார்களுக்கு உண்டு. மூடனையும் எழுந்து நடக்க வைக்கக்கூடிய பிரம்மாண்ட சக்தி குருமார்களிடம் உண்டு. அதை எப்போ அவங்க பிரவேசிப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. நம்ம இருட்டிலேயே இருந்துக்கிட்டே பழகிட்ட நமக்கு வந்து ஒளியை பெறும்போது ஒரு பெரிய திருவிழாவாக தெரியும். ஆகா, ஜோதி சுரூபமாக இருக்கியா அன்னைக்கு அப்படின்னு நம்ம ஒரு பெரிய திருவிழாவாக நினைப்போம். ஆனால் குருமார்கிட்ட போயிட்டோம்னு சொன்னாலே இருள் என்ற நிலை மறந்து ஒளி என்ற சுடர் நமக்கு எப்பயும் நம்மை சுற்றி பிரம்மாண்டத்தை தந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒளிச்சுடராய் நாம் விளங்குவதற்கு குருவின் போதனையும் தரிசனமும் எப்போதும் நமக்கு வேணும். குருக்களின் கதைகளையும் கீர்த்தனைகளையும் பாடுவதாலும் கேட்பதாலும் நமது கேடுகள் அறவே நீங்கும். பரிசுத்தமான சத்குரு சாயின் பிரம்மாண்டமான அனுகிரகத்தை எல்லோரும் பெறட்டும். அவரவர் குருவின் அனுகிரகத்தை எல்லோரும் பெறட்டும். குருவை நினச்சி சிவன் ராத்திரிக்கு வீட்டில் வழிபாடுகள் பண்ணுங்க. ஆலயங்களுக்கு, உங்களுடைய குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்றிருந்தாலும் அங்கு குருவை மனசில் நினச்சிக்கோங்க. குருவே குலதெய்வத்தின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுத்தரும் ஒரு தூதுவராக இருந்து நம்மை காப்பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.